வணக்கம், என்னோட பேர் ஹரிதாஸ். நான் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன். ALP ஜோதிடத்தில் அடிப்படை வகுப்பு படித்து முடிச்சிருக்கேன். நான் இந்த ஜோதிடத்துக்குள்ளே எப்படி வந்தேன்னா, எனக்கு சிறு வயதிலிருந்தே ஜோதிடத்தின் மேலே ஒரு ஆர்வம் இருந்துச்சு. பல ஜோதிடர்கள் சொன்ன விஷயம் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அப்போலேருந்தே ஜோதிடத்தின் மேலே ஒரு ஆர்வம். ஆனால் அதை எங்கே போய் படிக்கிறது, எப்படி படிக்கிறது, எத்தனை வருஷங்கள் ஆகும் இதை கற்றுக்கிறது அப்படின்ற குழப்பத்திலே காலம் கடந்து விட்டது. இப்போ சமீப காலமாக நான் வந்து ALPயை பற்றி யூடியூப் மூலயமா எனக்கு தெரிய வந்தது. அதில் ALP ஜோதிடத்தின் நிறுவனர் pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தார். நீங்கள் ஜோதிடம் வந்து பார்க்க வேணாம், வந்து படிங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அது ரொம்ப புதுமையாக இருந்தது. இன்னும் அவருடைய வீடியோ தேட ஆரம்பித்து எல்லா வீடியோகளும் தொடர்ந்து பார்க்க ஆரம்பித்தேன். அதில் வந்து அவர் லக்னமும் 10 வருஷத்துக்கு ஒரு முறை லக்னமும் வளரும் என்று சொன்னதும் வந்து ரொம்ப புதுமையான ஒரு விஷயமா இருந்தது. இந்த ரெண்டு விஷயமே எனக்கு வந்து மிகப்பெரிய ஆர்வத்தை தூண்டுச்சு ALP ஜோதிடத்தை படிக்க. 15 நாள் கோர்ஸுன்றதுனால நானும் ஜாயின் பண்ணிட்டேன். காலையில் 4, 4:30லேருந்து 6:30 வரைக்கும் கிளாஸு. வழக்கமாக காலையில் ஏந்திரிக்க பழக்கம் இருந்துச்சு. ஆன்மீகத்தில் சம்மந்தமாக ஒரு 4 ஆண்டுகள் பயணிக்கிறதுனால எப்பயுமே காலையில் ஏந்திரிக்கிற பழக்கம் இருந்துச்சு. அதனால் இந்த ஜோதிடம் கற்றுக்கிறதும் எனக்கு ரொம்ப எளிமையாக இருந்தது. அதுவும் நான் வந்து ஒரு 2 ஆண்டுகளாக 3 ஆண்டுகளாக அசைவம் உணவு எடுத்துக்கொள்வதில்லை. அதையும் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. ஏன்னா நான் ஜோதிடர் கிளாஸில் கலந்துக்கினதுக்கு அப்புறம் அதை பற்றி சொல்லியிருந்தாங்க, நீங்கள் அசைவம் தவிர்த்து இருந்தால் ரொம்ப நல்லது, இந்த 15 நாள் கிளாஸு ரொம்ப நல்லது அப்படின்னு pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் சொல்லியிருந்தார். இது எல்லாமே நமக்கு சாதகமாக அமைஞ்சதுனால நான் ALP ஜோதிடம் அடிப்படை வகுப்பு கலந்துக்கினேன். கலந்துக்குன்னு ஒரு 4-5 நாள்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் தான் சொல்லணும். எப்படின்னா, வெறும் லக்னத்தை வச்சு வெறும் காலி கட்டத்தை வச்சே அவங்க பலன் எடுத்து சொல்ல ஆரம்பித்தாங்க. அதை பார்க்கும்போதே நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் வெறும் அந்த காலி கட்டத்திலே தெரிய வந்தது. அது ஒரு 4 நாள் ஒரு வாரத்திலே வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஆர்வத்தை, மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தை தூண்டுச்சு. என்னடா இது காலி கட்டத்தை வச்சே இவ்வளோ விஷயங்கள் சொல்ல முடியும்னா அப்போ இன்னும் அதை மேற்கொண்டு படித்தா எப்படி இருக்கும் அப்படின்ற ஆர்வம் தான் எங்களை வந்து இந்த கோர்ஸை முடிக்க வச்சுது. இது எனக்கு மட்டும் இல்லை, எல்லா மாணவர்களுக்கும் அப்படி தான் இருக்கும். இனிமே நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்களுக்கும் அப்படி தான் இருக்கும். ஒரு வாரம், ஒரு 4 நாள் 5 நாள் நீங்கள் இந்த வகுப்பை தாண்டும் போது உங்களுக்கே வந்து ஒரு தினமும் இதை படிக்கணும், இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்துடும். ஏன்னா அந்த பலன்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையோடு ஒத்து போகிறது போது நீங்கள் அதை மறுக்க முடியாது. ALP வந்து மறுக்க முடியாத, தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல இருக்குது.
ALP ஜோதிடத்தை பற்றி அதில் முக்கியமான ஒரு விஷயம் சாஃப்ட்வேரை பற்றி நான் சொல்லி ஆகணும். ALP software வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. எப்படின்னா, எங்களுக்கு வந்து நீங்கள் கடந்த காலத்தையும் போய் பார்த்துக்கலாம், நிகழ்காலத்துலையும் பார்த்துக்கலாம், எதிர்காலத்தையும் பார்த்துக்கலாம். டைமுக்கு ஏற்ற மாதிரி டேட்டு நீங்கள் வருஷத்தை மட்டும் சேஞ்ச் பண்ணாலே அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத வெளிப்படையாக காட்டுது. நான் வந்து 2016 2012 நான் ஃபாரின் போயிருந்தேன். அந்த விஷயமும் அதில் தெளிவாக காட்டுச்சு. அதுக்கப்புறம் ஃபாரின்லேருந்து வந்ததுக்கப்புறம் என்னால் போக முடியல, அது என்ன பிரச்சனைன்றதும் தெளிவாக காட்டுச்சு. இப்போ நான் இருக்கிறது வெளியூரில், அதுவும் வந்து ஜோதிடத்தில் தெளிவாக காட்டுது. இப்படி எல்லா விஷயமும் வந்து உங்களுக்கு வருஷத்தை நீங்கள் அப்ளை பண்ணியே வந்து உங்கள் வருஷ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், கடந்த காலம் என்ன நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு அப்படின்றது. இந்த ALP ஜோதிடம் எல்லார்கிட்டையும் போய் சேரணும். அதுதான் வந்து pothuvudaimoorrthy ஐயாவோட கனவும் கூட. வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் என்பது தான் அவரோட கனவு. ஏன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்களே பார்த்துக்கலாம். நீங்கள் என்னதான் போய் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் மற்றவங்க கிட்ட கேட்டாலும் அவங்க சொல்கிறத நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது, நம்மளால் ஏற்றுக்க முடியாது. எப்போ நீங்களாக படிக்கிறீங்களோ அப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் தான், நம்ம தான் யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டோம்ல. ஆனால் நம்ம சொல்கிறத நம்ம கேட்போம்ல, நமக்கே தெரியுதுன்னும் போது நம்ம அதை மாற்றிப்போம்ல. இந்த ALP ஜோதிடம் படிக்க முக்கிய காரணமே என்னென்னா, உங்களை நீங்கள் மாற்றிக்கலாம். எங்கே மாற்றிக்கலாம், எங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து மெதுவாக போகணும், எங்கெங்கெல்லாம் நீங்கள் வேகமாக போகணுன்றது எல்லாமே உங்களுக்கு இதில் தெளிவாக காட்டி கொடுக்கும். அதன் மூலயமா நீங்கள் உங்கள் வாழ்க்கையும் உங்களை சார்ந்தவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் குடும்பத்தினர்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் வந்து நீங்கள் ஒரு உதவியாக இருக்கலாம். இந்த ALPயும் கண்டிப்பாக நிச்சயமாக அவங்கள வழி நடத்தும். நீங்கள் எல்லாரும் இந்த ALP ஜோதிடத்தை ஒரு முறையாவது படிக்கணும். 15 நாள் கோர்ஸ் தான். நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே படிக்கலாம். ஜூம் மீட்டிங் மூலயமா தான், நீங்கள் நேரில் வரணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் எங்கே எந்த இடத்துல இருந்தாலும் இந்த ALP ஜோதிடத்தில் நீங்கள் 15 நாள் அடிப்படை வகுப்பு கலந்து படிக்கலாம். ALP ஜோதிடத்தை பற்றி இறுதியாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, இருட்டில் நடந்துட்டு இருந்த எங்களை ஜோதிடம் என்கிற ALP ஜோதிடம் என்கிற ஜோதியை கொடுத்து வெளிச்சத்தில் நடக்க வச்ச ALP ஜோதிட ஆசான் நிறுவனர் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ALP ஜோதிடம் எதிர்காலத்தில் வளர நானும் ஒரு முக்கிய காரணமாக, நானும் ஒரு காரணமாக இருப்பேன் என்பதை இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். வகுப்பெடுத்த எனக்கு கற்றுக் கொடுத்த அனைத்து ஆசான்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எனது கோச்சுக்கும் நான் இந்த வீடியோ மூலயமா நான் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ALP ஜோதிடம் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நிச்சயமாக ஒரு முறையாவது படிக்க வேண்டும் என்பதை எனது தாழ்மையான வேண்டுகோளாக நான் இந்த வீடியோவில் வைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.